ஒரு விமான நிலையத்துக்கு மேலால திடீரென்று பலூன்கள் பறக்க ஆரம்பிச்சிருக்குது. பலூன் என்று சொன்னா சும்மா சாதாரண பலூன் இல்லை, மிக பிரம்மாண்டமான ராட்சச பலூன்கள் விமான நிலையத்துக்கு மேல பறந்ததன் காரணமாக அந்த விமான நிலையம் குறிப்பிட்ட சில மணி நேரம் இழுத்து மூடப்பட்ட சம்பவம் ஒன்று பதிவாகி இருக்கிறது. எனவே இது சம்பந்தமாக விரிவாக இந்த காணொலியில் பார்க்கலாம். அதே நேரம் ரஷ்யா இந்த உலகம் இதுவரை காணாத ஒரு நவீன ஏவுகணை ஒன்றை பரிசோதனை செய்து பார்த்திருக்கிறது. அது என்ன அந்த நவீன ஏவுகணை, அதில் அப்படி என்னென்ன விசேஷங்கள் இருக்குது, இது சம்பந்தமாக இந்த காணொலியில் பார்க்கலாம். தமிழடியான் வேர்ல்டு யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். இது போன்ற உலகத்தில் நடக்கின்ற முக்கியமான விடயங்களின் தொகுப்புகளை ஒவ்வொரு நாளும் தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பலூன் பறந்த சம்பவம் எந்த நாட்டில் நடந்ததுன்னு சொன்னா லிதுவேனியா நாட்டில். உங்களுக்கு தெரியும் லிதுவேனியா வந்து எங்கே இருக்குன்னு சொல்லி, அது வந்து இந்த பால்டிக் கண்ட்ரீஸ் என்று சொல்லி அழைக்கப்படுற நாடுகள், பால்டிக் நாடுகள் என்று சொல்றது. அதே நேரம் வடக்கு யூரோப்பில் இருக்கக்கூடிய ஒரு நாடு தான் லிதுவேனியா. பக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னா பெலாரஸ் இருக்குது, இன்னொரு பக்கம் கீழ்ப்பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னா போலந்து இருக்குது. இப்படியான எல்லைகளை கொண்டதுதான் இந்த லிதுவேனியா நாடு. அப்ப லிதுவேனியா நாடும் பெலாரஸ் நாடும் வந்து போர்டர் எல்லையோர நாடுகள், தரை வழியான தொடர்புகளை கொண்ட நாடுகள். உங்களுக்கு தெரியும் இந்த ரஷ்யாவுக்கும் யுக்ரைனுக்கும் இடையிலான இந்த யுத்தத்துல அல்லது ரஷ்யாவுக்கும் ஐரோப்பாவுக்கும் இடையிலான இந்த ஒரு முருகல் நிலை இருக்குதானே, இதுல வந்து பெலாரஸ் நாடு வந்து எப்பவுமே ரஷ்யான்ற பக்கம்தான், ரஷ்யாவினுடைய ஒரு உற்ற நண்பன். எனவே பெலாரஸ்ல இருந்து ரஷ்யா ஏவுகணைகளை ஏவுறதும் பிறகு வந்து ட்ரோன்களை அனுப்புறதும் என்று சொல்லி கனகாலமாகவே பெலாரஸ் வந்து ரஷ்யாவோட சேர்ந்து செயல்படுது. இந்த லிதுவேனியா நாட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னா வில்னியஸ் என்று சொல்லி ஒரு ஏர்போர்ட் ஒன்று இருக்குது, ஒரு விமான நிலையம் ஒன்று இருக்குது. அது வந்து பெலாரஸுக்கு கிட்டவே இருக்குது, பார்டருக்கு கிட்டவே இருக்குது. எனவே பெலாரஸ்ல இருந்து வெளிக்கிட்டு வர இந்த பலூன்கள் வந்து இந்த வில்னியஸ் விமான நிலையத்துக்கு மேல பறந்து வந்ததன் காரணமாக ஏராளமான விமானங்கள் வந்து போக்குவரத்தில் நிறுத்தப்பட்டு அந்த விமான நிலையமே குறிப்பிட்ட சில மணித்தியாலங்கள் வந்து இழுத்து மூடப்பட்டது. ஏனென்று சொன்னா அந்த பலூன் ஏன் பறந்து வருது, யார் அனுப்பினது, ஒவ்வொரு பலூனுக்குள்ளையும் என்ன விதமான பொருட்கள் இருக்குது. ஹீலியம் பலூன் தான் இருந்தாலும் அதுல வந்து ஆபத்தான பொருட்கள் வந்து இருக்கும் என்று சொல்லி சந்தேகிக்கப்பட்டு உடனடியாக இந்த விமான நிலையம் வந்து இழுத்து மூடப்படுது. என்னென்னா இந்த மாதிரியான பலூன்கள் வந்து பெலாரஸ் நாட்டில இருந்து இந்த சிகரெட்ஸ் மற்ற மற்ற பொருட்களை வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னும் ஒரு இடத்துக்கு அனுப்புறதுக்கு வந்து பயன்படுத்தப்படுறதாம் பலூன்களை. எனவே அந்த மாதிரி ஏதாவது ஆபத்தான பொருட்களை இந்த பலூன்கள் கொண்டு வருதான்னு தெரியாதானே. எனவே விமானங்கள் பறந்து போகக்குள்ள, டேக் ஆஃப் ஆகக்குள்ள அல்லது வந்து லேண்ட் ஆகக்குள்ள வந்து குறுக்கால பலூன் வந்து அது சரியான விபத்துக்களை வந்து உருவாக்கும். எனவே இந்த விமான நிலையம் மூடப்பட்ட சம்பவம் ஒன்று பதிவாகி இருக்கிறது. இது வந்து முதல் தடவை அல்ல. இன்றைக்கு வந்து பலூன் வந்திருக்குது, இதுக்கு முதல் பார்த்தா ட்ரோனுகள் வந்திருக்குது, அதுக்கு முதல் ரஷ்யாவுக்கு சொந்தமான போர் விமானங்களே வந்திருக்குது.
அதாவது இந்த நேட்டோவினுடைய வான்பரப்பு இருக்குத்தானே, நேட்டோவினுடைய வான்பரப்புக்குள்ள வந்து ரஷ்யாவாலையும் ரஷ்யாவினுடைய நட்பு நாடுகளாலையும் அடிக்கடி இந்த விதமான அத்துமீறல்கள் நடக்குது, அடிக்கடி இந்த வானத்துக்குள்ள வாரதும் போறதும் என்று சொல்லி கொஞ்சம் கோவப்படுத்தி பார்க்குது ரஷ்யா என்று சொல்லி நிறைய குற்றச்சாட்டுகள் இருக்குது. இதோட நிறைய சம்பவங்கள் நடந்துட்டுது. எனவே இதற்கு எதிராக நேட்டோ நாடுகள் என்ன செய்ய போகின்றன, நாங்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து எங்களுடைய வான்பரப்பை பாதுகாக்கணும் என்று சொல்லி அழைப்பு விடுத்திருக்கிறார் லிதுவேனியா நாட்டினுடைய பிரதமர். லிதுவேனியா நாட்டினுடைய பிரதமர் பார்த்தீங்கன்னு சொன்னா அவ வந்து ஒரு பெண் பிரதமர், இங்கா ரூஜியானே என்றது அவாவினுடைய பேர். இப்ப நீங்க பக்கத்துல பார்க்கிற இவா தான் பிரதமர். இவா வந்து கடுமையான கண்டனங்களை வெளியிட்டிருக்கிறா பெலாரஸ் நாட்டுக்கு எதிராக. அதே வேளையில் எல்லா ஐரோப்பிய நாடுகளையும் ஒன்று சேரும்படி இவா அழைப்பு விடுத்திருக்கிறார். எனவே இது மாதிரியான சம்பவங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்குது. எங்க போய் முடிய போகுது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். ரஷ்யா ஒரு ஏவுகணை ஒன்றை வெற்றிகரமாக பரிசோதனை செய்து பார்த்திருக்கிறது. அவர்களுடைய அந்த பரிசோதனை வந்து வெற்றியில் முடிவடைந்திருக்கிறது. இந்த ஏவுகணை வந்து இந்த உலகத்தில் இதுவரைக்கும் இல்லாத வித்தியாசமான ஒரு ஏவுகணை, அதிநவீன ஏவுகணை என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அதாவது நேரடியாக அமெரிக்காவுக்கும் நேட்டோ நாடுகளுக்கும் சவால் விடும் விதமாக ரஷ்யா இந்த ஒரு ஏவுகணையை வந்து பரிசோதனை செய்து பார்த்திருக்குது. இப்ப நீங்க படத்துல பார்க்கிற இதுதான் அந்த ஏவுகணை. இந்த ஏவுகணையினுடைய பேர் வந்து பீரோவெஸ்னிக் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. பீரோவெஸ்னிக் என்று சொல்லி இதனுடைய உத்தியோகபூர்வமான இன்னும் ஒரு பேர் வந்து ஒன்பது எம் எழுநூற்றி முப்பது. இது வந்து ஒரு குறியீட்டு இலக்கம். இந்த பேர்ல அழைக்கப்படுற இந்த ஏவுகணையை வந்து ரஷ்யா செய்து கொண்டிருக்குது, உற்பத்தி செய்து கொண்டிருக்கின்றது. கொஞ்சம் காலமாகவே ஒரு சந்தேகம் இருந்தோண்டே இருந்தது. அந்த சந்தேகத்துக்கு என்ன காரணம்ன்றதை நான் பிறகு சொல்றேன். இப்ப வந்து வெற்றிகரமாக இந்த ஒரு ஏவுகணையை வந்து பரிசோதனை செய்து பார்த்திருக்குது. இந்த ஏவுகணையில வந்து ரெண்டு முக்கியமான விஷயங்கள் இருக்குது. ஒன்று வந்து என்ன தெரியுமா, இதனுடைய அந்த பறப்பு தூரம் இருக்குத்தானே, பறப்பு காலம், அது வந்து அன்லிமிட்டெட். எவ்வளவு காலத்துக்கு வேணாலும் பறக்கும், மாச கணக்கில் பறந்து திரியும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அதே நேரம் எவ்வளவு தூரத்துக்கு பறக்கும்ன்றதும் அன்லிமிட்டெட்டாம். அது எங்க வேணும்னாலும் போகும், இந்த பூமியே சுத்தி கொண்டு வரும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா நேற்று டெஸ்ட் பண்ணி பார்க்கக்குள்ள பதினஞ்சு மணத்தியாலம் பதினஞ்சு மணத்தியாலம் வானத்துல வந்து சுத்தி கொண்டே இருந்திருக்குது. கீழே விழாமல் கீழே இறங்காமல் பதினஞ்சு மணத்தியாலம் சுத்தி கொண்டே இருந்திருக்கு. ஒரு ஏவுகணையில் எடுத்து பார்த்தோம்னு சொன்னா அதுக்கு வந்து நிறைய கம்போனன்ட்ஸ் இருக்கும். இப்ப ஒரு பகுதி தான் அதுல வெடிப்பொருட்கள் இருக்கும், மிச்சம் எல்லாமே வந்து அந்த வெடிப்பொருட்களை வந்து தூக்கி கொண்டு போறதுக்கான மிச்ச மிச்ச செட்டப்புகள் இருக்கும். அதுல வந்து மதர் போர்ட் இருக்கும், ஃபேன்ஸ் இருக்கும், மோட்டர் இருக்கும், மற்றது ரேடர் இருக்கும், இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் இருக்கும் என்று வைங்க. எனவே இவ்வளவும் சேர்ந்ததுதான் ஒரு ஏவுகணை. அப்ப அந்த ஏவுகணைக்கு வந்து என்ன ப்ரோக்ராம் கொடுக்கப்படுதோ, எவ்வளவு தூரம் பறந்து போகணும், எந்த இலக்கை தாக்கணும், எந்த திசை நோக்கி பறக்கணும் என்று சொல்லி என்னென்ன ப்ரோக்ராம் எல்லாம் செய்யப்படுதோ, என்னென்ன கொமாண்ட் கொடுக்கப்படுதோ அதுக்கேற்ற மாதிரி பறந்து போய் தாக்கக்கூடியதான் ஏவுகணை.
ஆனா ரஷ்யாவால நேற்று பரிசோதனை செய்து பார்க்கப்பட்ட இந்த ஏவுகணை வந்து மாச கணக்கில் பறக்கும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. மாச கணக்கில் பறக்கும். இது முதலாவது. ரெண்டாவது வந்து இதனுடைய பயண பாதை இருக்குதானே, இது பறந்து போற பாதை, ஃபிளைட் பாத் என்று சொல்லுவோம். இதை வந்து கண்டே பிடிக்க முடியாதாம், எதிரி நாடுகளால வந்து கண்டுபிடிக்க முடியாதாம், ஊகிக்கவும் முடியாதாம். ஏன்னு சொன்னா ஒருக்கா ஒரு திசை நோக்கி பறக்குமாம், இருந்தா போல திசை மாத்தி வேற பக்கம் போகுமாம், மேலே போகும் கீழே வரும் என்று சொல்லி அந்த ஒரு இடத்துல நிரந்தரமாக பறக்காமல் மாத்தி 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 பறந்து கொண்டு போகுமாம். எனவே எதிரி நாடுகளால வந்து அடையாளம் காண முடியாது சொல்லி. அதை விட முக்கியமான இன்னும் ஒரு பிரச்சனை இருக்கு என்னன்னு சொன்னா லோவர் ஆல்டிடியூட்னு சொல்றது மிகவும் தாழ்வாக பறக்குமாம். தரைமட்டத்திலிருந்து இருபத்தஞ்சு மீட்டர் உயரத்திலேயே வந்து கனதூரம் பறந்து போகுமாம். இப்ப இருபத்தஞ்சு மீட்டர் உயரம்ன்றது என்ன, ஒரு ரெண்டு மாடி அல்லது மூன்று மாடி கட்டிடம் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு மீட்டர் வரும் என்று வைங்கவன், அந்த உயரத்திலேயே பறந்து போகுமாம் நீண்ட தூரத்துக்கு. எனவே ஒரு ஏவுகணை வந்து தாழ்வாக பறந்து போகும்போது, லோவர் ஆல்டிடியூட்ல வந்து பறந்து போகும்போது அதை வந்து டிடெக்ட் பண்றது வந்து கஷ்டம் என்று சொல்லி, அதை வந்து அடையாளம் கண்டு அந்த ஏனைய ரேடர்களால் வந்து அடையாளம் காண்றது கஷ்டம் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இப்படியான சிறப்பு இயல்புகளை கொண்டது ரஷ்யாவால் நேற்று பரிசோதனை செய்து பார்க்கப்பட்ட இந்த ஒரு ஏவுகணை. இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு மணி நேரத்துல ஒரு மணி நேரத்துல எண்ணூற்றி ஐம்பது கிலோமீட்டர்ல இருந்து ஆயிரத்தி முந்நூறு கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் பறக்குமாம் ஒரு மணி நேரத்துல. அதே மாதிரி மாச கணக்குல வந்து பறந்து கொண்டே இருக்குமாம் என்று சொல்லி. இப்ப இந்த ஏவுகணை வந்து வெற்றிகரமா பரிசோதனை செய்து பார்த்தாச்சு தானே. நேற்று இந்த பரிசோதனை நடக்கைக்குள்ள பாத்தீங்கன்னு சொன்னா ரஷ்யாவினுடைய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் வந்து ராணுவ உடுப்பெல்லாம் போட்டுக்கொண்டு வந்து அந்த கண்ட்ரோல் சென்டருக்கு வந்து தான் இதெல்லாம் டெஸ்ட் பண்ணி பார்க்கப்பட்டது. இப்ப சக்சஸ்ஃபுல்லா வந்து டெஸ்ட் பண்ணியாச்சு. இப்ப ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் வந்து அடுத்த கட்டம் என்ன செய்யணும்னு சொல்லி ஆர்டர் போட்டிருக்கார். என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா உடனடியாக இந்த மாதிரி ஏவுகணைகளை வந்து நிறைய உற்பத்தி செய்து ரஷ்ய ராணுவத்துல வந்து இணைக்க சொல்லி, ராணுவத்தினுடைய பயன்பாட்டுக்கு இணைக்க சொல்லி. உங்களுக்கு தெரியும், யுக்ரைனிய ஜனாதிபதி வொலோடிமிர் செலன்ஸ்கி வந்து அமெரிக்க ஜனாதிபதிட்ட வந்து திரும்ப திரும்ப கேட்டுக்கொண்டிருக்கிறார். அந்த தோமஹாக் என்று சொல்லப்படுற அந்த ஏவுகணையை தாங்கோ தாங்கோ என்று சொல்லி கேட்டுக்கொண்டே இருக்கார். ஆனா அமெரிக்கா வந்து அதை கொடுக்க மறுத்திருக்குது. ஏன்னு சொன்னா இப்ப இருக்கிறதுக்குள்ளேயே மிகவும் ஆபத்தானது மோசமான ஏவுகணை என்று சொன்னா அது அமெரிக்காட்ட இருக்கக்கூடிய அந்த தோமஹாக் தான். அதுக்கு மாற்றாக இப்பொழுது ரஷ்யா செய்து காட்டியிருக்கிறது. இந்த கிழமை வந்து பரிசோதனை செய்து பார்த்ததுக்கு அதுதான் காரணம். ஏன்னு சொன்னா இப்பதான் செலன்ஸ்கி அமெரிக்காவுக்கு போயிட்டு அதை கேட்டுட்டு வந்தவர். எனவே நீ அந்த ஏவுகணையை வாங்கினா என்ன டைம் ஏவுகணை இருக்குன்னு சொல்லி காட்டுறதுக்காக இது வந்து பரிசோதனை செய்து பார்க்கப்பட்டிருக்கலாம் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இதுக்கிடையில வந்து ரஷ்யா இப்படியான ஒரு ஏவுகணையை வந்து உருவாக்கி கொண்டிருக்குது, ரகசியமாக உருவாக்கி கொண்டிருக்கு என்று சொல்லி ஏற்கனவே அமெரிக்கா உட்பட சில நாடுகளுக்கு வந்து தெரிய வந்துட்டுது. சொல்லுவோம் அந்த மூக்கு வேர்க்கும் என்று சொல்லி அதே மாதிரி தெரிய வந்துட்டு. எப்படி தெரிய வந்துன்னு சொன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு பிரபலமான சேட்டலைட் கம்பெனி உண்டு, பிளானட் லேப்ஸ் என்று சொல்லி சொல்றது. பிளானட் லேப்ஸ் என்று அவர்களுடைய வேலை என்னன்னு சொன்னா இந்த உலகத்தை வந்து படம் எடுக்கிறது, வீடியோ எடுக்கிறது, போட்டோ எடுக்கிறது. உலகத்தை என்று சொன்னா எங்க எல்லா இடமும் இந்த உலகத்தை சுத்தி எல்லா இடமும் சேட்டலைட் இருக்குது. அது இலங்கை, இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷ்ல இருந்து ஆரம்பிச்சு அப்படியே சுத்தி கொண்டு வந்து யூரோப் வரைக்கும் வந்து எல்லா நாடுகள்லையும் வந்து எந்த மூலையில என்ன சம்பவம் நடந்தாலும், எந்த காட்டுக்குள்ள எந்த சம்பவம் நடந்தாலும் இந்த பிளானட் லேப்ஸினுடைய சேட்டலைட்ல வந்து பதியுமாம் என்று சொல்லி சொல்லப்படுது.
உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இப்ப இந்த ஈரானுக்கு மேல போய் அமெரிக்கா குண்டு போட்டது தானே, அந்த சேட்டலைட் படங்கள்லாம் நானே இங்க காணொலிகளை வந்து காட்டிக்கிறேன், எந்தெந்த இடத்துல வந்து ஓட்ட போடப்பட்டிருக்கு, என்ன நடந்திருக்குன்னு சொல்லி. அதே மாதிரி வந்து இஸ்ரேல் வந்து இப்ப கிட்டல குவைத்தில் வந்து ஒரு தாக்குதல் நடத்துனது ஒரு குறிப்பிட்ட இடத்துல வந்து, அதுக்கு பிறகு வெளிவந்த சேட்டலைட் படங்கள் எல்லாம் நாங்கள் போட்டு காட்டினாங்க. இந்த மாதிரி எடுக்கப்படுற சேட்டலைட் படங்கள் எல்லாம் பெரும்பாலும் எடுக்கப்படுறது இந்த பிளானட் லேப்ஸ் என்று சொல்லப்படுற இந்த அமெரிக்க கம்பெனியால தான். எனவே அவர்களுக்கு சொந்தமான பல்லாயிரக்கணக்கான சேட்டலைட்ஸ் வந்து இந்த உலகம் முழுக்க சுத்தி கொண்டே இருக்குதாம். எனவே அவர்களுடைய கண்ணிலிருந்து தப்ப முடியாது. அப்ப அவர்கள் வந்து ஆகஸ்ட் மாதம் அஞ்சாம் தேதி, இந்த வருஷம் ஆகஸ்ட் மாதம் அஞ்சாம் தேதி இந்த பிளானட் லேப்ஸுக்குரிய சேட்டலைட்ஸ் வந்து ரஷ்யால சில படங்கள் இருக்குது. அதாவது வந்து இப்ப ரஷ்யால வந்து இந்த ஏவுகணைகளை பரிசோதனை செய்யும் இடம் என்று சொல்லி சில ஸ்பாட்டுகள் இருக்குன்னு தானே, அது வந்து எப்பவும் அமெரிக்காவுக்கு தெரிஞ்சிருக்கும் எந்தெந்த இடம் என்று. நான் நினைக்கிறேன் அந்தந்த இடங்களை வந்து கூடுதலாக இன்னும் நாலஞ்சு சேட்டலைட்ல வந்து எக்ஸ்ட்ராவா விட்டுருப்பினோம் என்ன நடக்குதுன்னு பாக்குறதுக்காக. எனவே அப்படியான ஒரு இடத்துல வந்து இப்ப நீங்க பாக்குற இந்த ஒரு வீடியோல பாருங்க, இந்த படங்கள் எல்லாம் வந்து ஆகஸ்ட் மாதம் அஞ்சாம் தேதி இந்த பிளானட் லேப்ஸால எடுக்கப்பட்ட படங்கள். இந்த படங்களை பார்க்கக்குள்ளேயே விளங்குது இந்த இடத்துல வந்து ஏதோ சம்பவம் நடக்குது, இங்க என்னமோ ஒன்றை செய்து கொண்டிருக்கணும் என்று சொல்லி விளங்கிட்டுது. அப்பயே அமெரிக்கா வந்து ஊகிச்சு பிடிச்சிட்டுது ரஷ்யா வந்து என்னமோ பெருசா ஒன்று செய்யுதுன்னு சொல்லி. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா அது அம்பலமாகி இருக்கிறது. இந்த மாதிரியான ஒரு நவீன ஏவுகணை ஒன்றை பரிசோதனை செய்து பார்த்திருக்கிறது ரஷ்யா. அது வந்து மிக விரைவில் ரஷ்ய இராணுவத்தில் இணைக்கப்படும். இப்ப சொல்லுங்க, ரஷ்யாக்கும் யுக்ரைனுக்கும் இடையிலான இந்த யுத்தம் வந்து ஒரு முடிவுக்கு வரும் என்று சொல்லி நீங்கள் நம்புறீங்களா? அமெரிக்காவால அமெரிக்கான்ற சொல்ல கேட்டு இந்த யுத்தத்தை வந்து புட்டின் வந்து நிறுத்துவார் என்று சொல்லி நீங்க நினைக்கிறீங்களா? ஏன்னு சொன்னா அதுக்கான சாத்தியங்கள் வந்து கண்ணு கட்டின தூரம் வரைக்குமே இல்லை. ரெண்டு தரப்புமே வந்து மாத்தி மாத்தி தங்களுடைய இராணுவ வலிமையை வந்து அதிகரிச்சு கொண்டு தான் போயினோம். எனவே என்னதான் நடக்க போகுதுன்றதை நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்கணும். இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.